bigg boss 8 சீசனை தொகுத்து வழங்கி வருகின்றார் விஜய் சேதுபதி. கடந்த 7 வருடங்களாக kamal haasan தொகுத்து வழங்கிய நிலையில் அவர் திடீரென வெளியேறிவிட்டார். அதனால் விஜய் சேதுபதியை தொகுப்பாளராக கொண்டு வந்தது vijay tv. ஆரம்பத்திலிருந்தே விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் முறைக்கு கலவையான ரெஸ்பான்ஸ் தான் இருந்தது. அவரை பாராட்டும் சிலர், விமர்சிக்கும் சிலர் என விஜய் சேதுபதி பற்றி சமூக வலைதளங்களில் கருத்துக்களும் வருகின்றது. தற்போது bigg boss 8 போட்டியாளராக இருக்கும் ராணுவ குடும்பத்தினர் விஜய் சேதுபதி பற்றி ஒரு புகார் கூறியிருக்கின்றனர். ராணுவ எப்பொழுது பேசினாலும் அவரே போதும் உட்காரு என விஜய் சேதுபதி சொல்லிவிடுகின்றார். போட்டியாளர்கள் எல்லோரையும் சமமாக நடத்த வேண்டியது தொகுப்பாளர் வேலை. ஆனால் விஜய் சேதுபதி சிலரிடம் மட்டும் அக்கறையாக நடந்து கொள்கின்றார் என ராணுவின் தந்தை குற்றம் சாட்டியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.